அகத்தில் பூக்கும் ஆத்ம மலரின் அனுபவ சாரல் இது. ஆத்ம மலரின் அனுபவ சாரல், அனுபவ சாரல். இதில் நனைந்து மகிழ்வோம் வாருங்கள். மனித வாழ்வின் லட்சியமடைய ராஜயோகம் எனும் பொக்கிஷம், மனித மனதில் மண்டி கிடக்கும் இருளை அகற்றும் மந்திரம். அந்த மந்திரத்தால் ஒளியேற்றிய சில மாந்தர்தம் அனுபவ சுரங்கம் உங்கள் உள்ளம் தேடி அந்த வெள்ளம் பாயும் அற்புத தருணம், அற்புத தருணம், அற்புத தருணம். ஆ.
வணக்கம், என் பேர் ஜெயந்தி. நான் கோயம்பேட்டிலேருந்து வரேன். எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. ஒரு பையனுக்கு கல்யாணம் முடிச்சிட்டேன், இன்னொரு பையன் இருக்காங்க. என்னோட கணவர் வந்து ஆட்டோ ஓட்டுறாரு. எனக்கு வந்து ரொம்ப கஷ்டம் இருந்தது அப்போது. பசங்களை படிக்க வைக்கலாம் நான் ரொம்ப கஷ்டப்படுறப்போ எனக்கு எனி டைமும் கோயில் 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 தான். கடவுளக்கிட்ட போயிட்டு என்ன பண்ணுறது, என்ன பிரார்த்தனை செய்கிறது, என்ன வழிமுறை பண்ணுறதுன்னு இதையே தான் பண்ணிகிட்ருப்பேன். கோயிலுக்கு போனால் நிம்மதி இருக்குது, ஆனால் பிரச்சனை எதுவும் எனக்கு தீர்ந்ததாக தெரியல. இப்போ நான் கடவுளை தேடிக்கிட்டே இருக்கேன். எனக்கு தேடல் பெருசாக இருந்தது. எங்கள் வீட்டில் வாடகை ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க வந்து தியான கிளாஸுன்னு போயிட்டு இருந்தாங்க. இப்போ என்னை கூப்பிட்டாங்க, நீங்கள் இங்கே வாங்க, உங்களுக்கு நிம்மதியாக இருக்கும், நீங்கள் எப்பவுமே ரொம்ப கவலையாக இருக்கீங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. சரி, அங்கே போய் பார்க்கலாமேன்னு நானும் தான் போனேன். அங்கே போனதுக்கப்புறம் தான் கடவுள் நம்மக்கிட்ட நேரடியாக பேசுகிற மாதிரியே எனக்கு இருந்தது. அவங்க சொல்கிற வார்த்தைகள்லாம் மனசுக்கு திருப்தியாகவும் இருந்தது. அதனால் எனக்கு அங்கே வந்து போகணுன்னு தோணுது. அதனால் நான் அங்கே போய் அந்த தியானத்தை நம்ம பண்ணி பார்க்கலாமேன்றதுக்காக நான் அங்கே போனேன். கடவுளை நம்ம வந்து முழுமையாக நம்பினோம்னா அங்கே சொல்கிற அந்த வார்த்தைகளும் உண்மைன்றதை எல்லாருக்கும் தெரிய வரும். கடவுள் இருக்காரா இல்லையான்னு சில பேர் நம்பாமல் கூட இருக்காங்க. ஆனால் நம்ம நம்பினா நிச்சயமாக நமக்கு கடவுள் இருக்காரு நம்ம கூட தான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த தியானத்தின் மூலிமா நான் வந்து அதை வந்து புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ அந்த தியான கிளாஸ் போயிட்டு நான் கடவுளை நிச்சயமாக இருக்காருன்ற நம்பிக்கையோடு நான் அங்கே போனேன். அங்கே சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போ கடவுள் இங்கே தான் இருக்காருன்றதை நான் நிச்சயம் பண்ணிக்கிட்டேன்.
அதனால் நான் தொடர்ந்து போகணும் அப்படின்ற முடிவு வந்தேன். ஏழு நாள் கோர்ஸ் கேட்கணும்னு சொன்னாங்க. அதனால் நான் அந்த ஏழு நாள் கோர்ஸும் நான் எடுத்துக்கிட்டேன். தினம் அவங்க சொல்கிறத நான் அதைப்படி பார்த்து நடந்துகிட்டே இருந்தேன். எனக்கு மனசில் இருக்கிற கவலை, துக்கம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிது. வீட்லேயும் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறைஞ்சிது. இங்கே போனால் இந்த பிரச்சனை குறையுன்றத நிச்சயமாக என்னால் சொல்ல முடியும்னா, நீங்கள் எல்லாரும் இந்த தியான கிளாஸுக்கு வந்தாலும் இது மாதிரி நம்மளால் முடியுன்றத நீங்களும் புரிஞ்சுப்பீங்க. ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயன்றது ஈஸ்வரனால் உருவாக்கப்படுற இந்த வித்யாலயன்றது பாடசாலைன்னு சொல்கிறாங்க. அதை நமக்கும் பிரச்சனைகள்லாம் தீருன்றது நீங்கள் இங்கே வந்துட்டீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் வரணுன்றது என்னுடைய ஆசை. என்னோட பிரச்சனை தீர்ந்த மாதிரி உங்களோட பிரச்சனைகள்லாம் தீரும். நான் ரெகுலராக இந்த கிளாஸுக்கு வந்ததுனால எங்கள் வீட்டுக்கார் மூலிமா எனக்கு இருந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் தீர்ந்தது. அவர் என்கிட்ட சண்டை போடுறது எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிது. பசங்களும் வந்து நான் சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. கோவப்படுறதெல்லாம் குறைஞ்சிது. எனக்கும் கோவம் இதெல்லாம் குறைஞ்சிடுச்சு இது இங்கே வந்ததுனால. அப்போ இது வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம நடந்துக்கிறோமோ அதை மாதிரி நம்ம நடந்துட்டா எல்லாமே நல்லதே நடக்கும்ன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்கிட்ட வந்து கோவம் குறைஞ்சதும் இல்லாமல் எனக்கு அங்கே போனதுனால பழக்க வழக்கங்கள்லாம் நல்லா இருந்தது. நான் சாப்பிடக்கூடிய உணவு என்ன சாப்பிட்ணும், நான் எப்படி குடிக்கணும், தண்ணீர் குடித்தா எப்படி குடிக்கணும், நான் எப்படி மற்றவங்க கிட்ட பேசணும், அதுக்கப்புறம் வந்து அங்கே போகிறப்போ மற்றவங்க கிட்ட எப்படி பேசணும், இந்த பழக்க வழக்கங்கள்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது நம்ம வீட்டில் இருந்தால் நமக்கு வந்து யாரும் சொல்லி கொடுக்க போகிறது இல்லை. கோவிலுக்கு போனாலும் இதை யாரும் சொல்கிறது கிடையாது. அதனால் அந்த அங்கே போகிறதுனால இந்த டிசிப்ளின் நமக்கு கண்டிப்பாக வருது. இதெல்லாம் கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த தியானத்து மூலயமா நம்ம எந்த ஒழுக்கமாக நடக்கணுன்றதையும் நமக்கு அங்கே கற்றுக் கொடுக்குறாங்க. யாருக்கிட்ட நம்ம எப்படி பேசணும், எந்த அளவுக்கு பழகணும், இப்படிலாம் வந்து அங்கே சொல்கிறதுனால நமக்கு எல்லாமே வந்து புதுசாக இருக்குது. ஸோ நான் வந்து இந்த இயக்கத்தில் வந்ததுக்கப்புறம் மற்றவங்களுடைய அன்பு அதிகமாக கிடைச்சிது. எல்லாரும் ஒரு அக்கா, அண்ணன், தம்பி, அம்மா, அப்பா அப்படின்ற அந்த உறவுகள் வந்து ரொம்பவே நல்லாவே இருந்தது. அங்கே போனதுக்கப்புறம் நம்மளால் வந்து எல்லாமே நம்ம பரிவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை நம்மளுடைய குடும்பமாகவே அதை நான் பார்க்குறேன். அங்கே நாங்கள் போகிறப்போ மற்றவங்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சேவைன்னா புரியாது, நம்ம மற்றவங்களுக்கு எடுத்து சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இது, அதை தான் சேவைன்னு சொல்கிறாங்க. நான் எப்படி இந்த ஞானத்து மூலிமா வந்து நான் நல்லா பயனடைஞ்சனோ அது மாதிரி மற்றவங்களுக்கு சொல்கிறது அது பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் வரவங்க கிட்ட எப்படி பழக சொல்லணும், அவங்க கிட்ட எப்படி புரிய வைக்கணுன்றதையும் நான் சொல்கிறேன். அதுவும் அவங்களுக்கு அங்கே பயனுள்ளதாக இருக்கும்.
அதுக்கப்புறம் வந்து அங்கே போகு, அதாவது போகுன்றது நம்ம வந்து பிரசாதம் பண்ணுவோம். அந்த பிரசாதம் வந்து மற்றவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். அதுவும் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது, அதுவும் நான் செய்கிறேன். ஆனால் அங்கே வந்த உடனே அதெல்லாம் செய்ய சொல்ல மாட்டாங்க. நம்ம அதை வந்து முழுமையாக தெரிஞ்சிட்டு அதில் இருந்து பயன் எடுத்தாதான் அதெல்லாம் செய்ய சொல்லுவாங்க. ஸோ வந்து நான் சென்டருக்கு போனால் அங்கே இருக்கிற நிமித்தமான சிஸ்டர்ஸ்லாம் வந்து வெளியில் போவாங்க ராக்கிலாம் கட்டுறதுக்கு. அப்போ அவங்க கூட நானும் போவேன். அவங்க வந்து வெளியில் பப்ளிக்கில் வந்து பெரிய பெரிய விஐபிஸ்லாம் வந்து ராக்கி கட்ட போகிறப்போ நமக்கு அங்கே போகிறதுனாலே நமக்கு ஒரு பெரிய பெனிஃபிட் தான். நமக்கு வந்து நாலு பேர் தெரிகிற அறிமுகம் கிடைக்குது. நம்ம அவங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களும் நல்லதாக இருக்குது. அவங்களெல்லாம் நம்ம சாதாரணமாக போய் பார்த்துட முடியாது. ஏன்னா இந்த தியானத்து மூலியமாக தான் அவங்க நம்மளை கூட்டிகிட்டு போகிறப்போ நம்மளும் நாலு பேரை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அதனால் நமக்கு வந்து நன்மைகள் நடக்கும். நம்ம வந்து நம்ம குடும்பத்தை விட்டுட்டு இந்த தியானத்து மூலியமாகவே வரணுன்றது இல்லை, குடும்பத்தையும் பேலன்ஸ் பண்ணணும், இந்த தியானத்தையும் நம்ம பயனுள்ளதாக மாற்றிக்கணும். அதனால நம்ம வந்து இதில் வந்து நல்ல விஷயங்களை சொல்கிறதுனால நமக்கு எல்லாமே பயனுள்ளதாக தான் இருக்கு.